வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோஸ் மூலம் இந்த ஒரு வீரமே வாகை சூடும் என்ற இந்த யூடியூப் சேனலில் உங்களை வந்தடைவதில் நான் பெருமை மகிழ்ச்சிகிறேன். என்னுடைய சேனல் பண்ணால் நல்லா போயிட்டுருக்கு. இப்போது நல்ல ஒரு வரவேற்பை தந்து கொண்டிருக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கு என் சிறந்த நன்றிகள். கண்டிப்பாக இது போன்ற வீடியோக்களை வரவேற்று கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஒரு வீடியோக்கள்லாம் இப்போ நல்ல நல்ல ஒரு வீடியோக்கள்லாம் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அதை பொறுத்து தான் நீங்கள் பார்ப்பதும் நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறது. வியூஸ் அதிகமாக சென்று கொண்டிருக்கிறது. மிகவும் நன்றி. இது போன்றவே என்னை நல்லபடியாக நல்ல ஒரு என்னுடைய அந்த ஒரு வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதுதான் நான் முக்கியமாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், கண்டிப்பாக அனைத்து நண்பர்களுக்கும் நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இதில் வந்து பயன பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாபிக் உள்ள முதல்லாம் நான் பேச ஆரம்பிச்சுன்னா பேசிகிட்டே இருப்பேன். அப்புறம் உங்களுக்கு அது ஒரு பெரிய தலைவலியாக தெரியும். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் வீடியோ செய்யும்போது மிகவும் சாதுரியமாக ரொம்ப ரொம்ப யோசிச்சு யோசிச்சு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆகவே தான் ஒரு நல்ல வீடியோக்களை நான் தரும்பொழுதெல்லாம் ஒரு சில நேரங்களிலே என்னுடைய அந்த ஒரு அறிமுகத்தையும் நான் தெரியப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. ஏனென்றால் புதிய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, அப்படியே பார்த்துட்டு போயிடுறாங்க. பரவாயில்லை நண்பர்களே, நன்றி. நீங்கள் பார்த்தாலும் சரி, பார்க்கவில்லை என்றாலும் சரி, கண்டிப்பாக எனக்கு ஒரு ரெண்டு வீடியோ முடிவும் நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த ஒரு நிகழ்வு ஏற்படும், ஒரு மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் நல்ல நல்ல வீடியோக்களை தந்து கொண்டே இருப்பேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டப்பட்டால், உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஷேர் செய்யுங்கள். லைக்ஸும் மேக்ஸிமம் கொடுங்க. லைக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது நண்பர்களே. ஏனென்றால் லைக்ஸ் கொடுக்க கொடுக்க எனக்கு ஒரு ஆர்வம், அந்த ஆர்வத்தின் பேரிலே வீடியோக்கள் நல்லபடியாக வந்து கொண்டே இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரியப்படுத்தியுள்ளேன் நண்பர்களே. அன்பர்களுக்கும் இது போன்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகளை தருவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே இப்போ நாம் டாபிக் உள்ள போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்கி என்று சொல்லக்கூடிய டூப்ளிகேட். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஹஸ்கி நாயினங்களை மிகவும் ஆசைப்பட்டு மிகவும் ஒரு நல்ல ஒரு ரீதியிலே அதை வந்து வளர்க்க வேண்டும், அழகிற்காக வளர்க்க வேண்டும், அல்லது அறிவிற்காக வளர்க்க வேண்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களிலே அந்த ஹஸ்கி மீது மிகவும் ஒரு பிரியம் ஏற்பட்டு நம்முடைய அன்பர்களாகப்பட்டவர்களும் நிறைய ஒரு மக்களும் சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹஸ்கி நாய்களை மிகவும் விரும்பி விரும்பி வாங்கி அதற்கு உண்டான ஒரு நல்ல ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து வீட்டில் வச்சுருக்காங்க. பட்டு அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து விலையும் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஹஸ்கி இனங்களை வாங்கும் பொழுது நாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏனென்றால் நம் கஷ்டப்பட்டு ஒரு பணத்தை ஈட்டும் பொழுது அந்த பணத்தை வந்து சரிவர நாம் பயன்படுத்த வேண்டும். ஹஸ்கி வாங்குங்க, வேணான்னு சொல்ல. கண்டிப்பாக ஹஸ்கி வாங்கினீங்கன்னா இந்த ஒரு இங்கிலீஷ் பிரீட் ஆகப்பட்டதில் நிறைய வந்து இப்போ வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட்ஸ் அது வந்து கிராஸ் ஆகி அந்த கிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ப்ரீட் வந்து மாறி போகுது, பிளட் லைன் மாறி போகுது. இப்படியாக அந்த ஹஸ்கி நாயினங்கள் வேறுபட்டு காட்சியளிக்கின்றன. ஹஸ்கி நாயினங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், முதலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளப்பியாக இருக்கணும். ஒரு ஹேர் என்று சொல்லக்கூடிய அந்த முடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிறைய ஒரு ஃப்ளப்பியாக இருக்கணும். நிறைய ஒரு பார்க்கக்கூடிய புசு புசு என்று இருக்க வேண்டிய ஒரு நாயினம் தான் இந்த ஹஸ்கி நாயினம். இப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்துச்சு. கேட்டால் வந்து அது வேறு மாதிரி சொல்கிறாங்க, செமி ஹேர் அப்படின்னுறாங்க.
ரொம்ப இல்லை, இது வந்து செமி டைப்பு, அதனால் வந்து இப்படி வருதுன்னு கிடையாதுங்க. நல்லா தெரிஞ்சுங்க, எப்போவுமே ஹஸ்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளப்பியாக தான் இருக்கும். அதிகப்படியான அதற்கு வந்து அந்த ரோமங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏனென்றால் அதுதான் ஒரிஜினல் ஹஸ்கி என்று இந்நேரத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். ஹஸ்கி வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரோமங்களில் வராது. இது வந்து எப்படி வந்து லிங்க் ஆகுதுன்னா, ஒரு வரை ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்கி இனங்களையும் இந்த ஒரு அல்சேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெர்மன் ஷெப்பர்டில் கிராஸ் செய்து வரக்கூடிய அந்த ஒரு அல்சேஷன் என்று சொல்லக்கூடிய நாயினங்கள், அதில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டில் கூட அந்த முடி இருக்காது, அந்த ரோமங்கள் இருக்காது. அந்த நாயினங்களை, அந்த அல்சேஷன் நாயினங்களை இதில் கலப்பு செய்து இது வந்து ஹஸ்கி என்று சொல்லிக்கொண்டு பல ஒரு நிறங்களிலே வந்து கொண்டு இருக்கும் இத்தருவாயில் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வருது ஹஸ்கி. ஒரு காலகட்டத்தில் 25, 30 என்று விற்ற காலங்கள் போய் இன்றைக்கி வந்து 12 ரூபாய்க்கு 13 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இது எப்படி வரும் யோசித்து பாருங்கள் நண்பர்களே. நல்ல ஒரு ஒரு பிரியப்பட்டு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ஒரு ஒரு பெட்டாகப்பட்டது, நல்ல ஒரு செல்லப்பிராணியாகப்பட்டது எப்படி இருக்க வேண்டும்? நாயினங்களில் மிகவும் ஒரு அழகாக இருக்கக்கூடிய நாயினம் ஹஸ்கி. அந்த ஹஸ்கியை நாம் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை மிகவும் அழகாக துல்லியமாக உங்களுக்கு தெரியப்படுத்தி விட்டேன். அதுபோலவே பார்த்தீங்கன்னா அந்த முகம் அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு பஃப்லியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு பன் டைப்பில் இருக்கும் முகம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும், பம்பாக இருக்கும். ஸோ முகம் பார்க்கும்பொழுதே நமக்கு அட்ராக்ட் தெரியும். அந்த கண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராப்ளி அந்த ப்ளூ அந்த மாதிரி ஷேடில் தான் வரும். இந்த ஒரு ப்ரௌன் ஷேடு மற்ற பிளாக் ஷேட்லாம் வரதுனா கண்டிப்பாக அதில் வந்து கிராஸ் இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ப்ளூவில் தான் மேக்ஸிமம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீனில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதில் தான் இந்த ஹஸ்கிஸ்லாம் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனிப்படர்ந்த இடத்திலே முதல் முதலாக எடுத்து கொண்டு வந்து பிரீட் செய்த இடங்களாகப்பட்டது இந்த ஹஸ்கி இனங்கள். இதை வந்து இப்பொழுது இப்போ நிறைய வந்து ஒரு பொருளீட்டக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த ஒரு வியாபாரிகளுக்கு வந்தபடியால் இந்த ஹஸ்கிகளை எல்லாம் கிராஸ் செய்து கிராஸ் செய்து கிராஸ் செய்து அதோட இனத்தையே மாற்றி கொண்டு வருகிறார்கள் நண்பர்களே. ராஜபாளையத்தில் எப்படி வந்து ஒரு ஒரு மண்டை நாய்களை கலந்து அதை வந்து மாற்றி மாற்றி அமைத்து பிறகு அந்த ராஜபாளையம் வந்தது போல் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அல்சேஷனை கிராஸ் செய்து இந்த ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டில் வந்து அந்த அல்சேஷனை கிராஸ் செய்து அதிலிருந்து பெற்றெடுத்த அந்த ஒரு குட்டிகளை இது கூட ஹஸ்கி கூட கிராஸ் பண்ணி இப்படி வரக்கூடிய இனங்கள் தான் இந்த ஹஸ்கி இனங்கள். இல்லைன்னா அந்த 12, 13 ரூபாய்க்கு கண்டிப்பாக கொடுக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுங்க. பட் அதுலேயும் வந்து சில நியாயமான அன்பர்கள் இருக்கிறார்கள். ஒரு 15 ரேஞ்சில் கொடுப்பாங்க. குட்டிகள் பார்த்தீங்கன்னா பப்பீஸு 15,000 ரூபாய்க்கு கண்டிப்பாக வாங்கலாம் இந்த ஹஸ்கி இனங்களை. நல்ல நேர்மையான ஒரு வியாபாரிகள். அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளப்பியாக இருக்கும், நல்ல ஒரு பஃபியான முக அமைப்பு இருக்கும், கண்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்னபடி இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்தடுத்து நீங்கள் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஹஸ்கி இனங்களை கண்டிப்பாக மிகவும் யோசித்து அதில் இருக்கக்கூடிய உண்மைகளும் பொய்களையும் பிரித்து பார்த்து அழகாக தேர்ந்தெடுங்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த ஒரு வீடியோ ஆகப்பட்டது, இந்த ஒரு தொகுப்பாகப்பட்டது உங்களுக்கு மிகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நன்றாக இருந்தால் இதை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னுடைய இந்த யூடியூப் சேனலை கோம்பை ஸ்டுடியோஸ் ஒரு வீரமே வாகை சூடும் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அதுபோலவே அனைத்து நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்போ தான் அவங்களும் பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிட்டும். ஸோ கண்டிப்பாக கீப் ஆன் வாட்சிங் டில் the end, skip பண்ணிட்டு போயிடாதீங்க என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மற்றொரு அழகான வீடியோவிலே மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.